ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா சாப்டர் 8 ஸ்லோகம் நம்பர் 16, ஷோடச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஆப்ரம்ம புவனால் லோகாः புனராவர்த்தினோர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. புனராவர்த்தினோர்ஜுன, புனக ப்ளஸ் ஆவர்த்தினக ப்ளஸ் அர்ஜுன. மாமுபேத்திய, மாம் ப்ளஸ் உபேத்திய. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. அர்ஜுன, அர்ஜுனா. ஆ பிரம்ம புவனா, பிரம்மலோகம் வரையுள்ள, கன்ஜங்ஷன் அனைத்து, லோகா உலகங்களில், ஒரு கன்ஜங்ஷன் இருப்பவர்களும், புனக மீண்டும், ஆவர்த்தினக பிறந்தே, ஒரு கன்ஜங்ஷன் ஆக வேண்டும், து ஆனால், கௌந்தேய குந்தியின் மகனே, மாம் என்னை, உபேத்திய அடைந்தவர்களுக்கு, புனர்ஜென்ம மறுபிறவி, ஒரு கன்ஜங்ஷன் என்பது, ந வித்யதே இல்லை. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, பிரம்மலோகம் வரையுள்ள அனைத்து உலகங்களில் இருப்பவர்களும் மீண்டும் பிறந்தே ஆக வேண்டும். ஆனால் குந்தியின் மகனே, என்னை அடைந்தவர்களுக்கு மறுபிறவி என்பது இல்லை. மாத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.